எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 2022 நடந்த முக்கியமான, அதாவது 9ஆம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கான முக்கியமான 1 mark, 2 mark, 5 mark and big questions. ஓகேவா? இது படித்தாலே நம்ம போதுமானது. இதிலிருந்து 2023-24 படித்தாலே போதுமானது. உங்களுக்கு கன்ஃபார்மாக நீங்கள் 50க்கு 35 மார்க்காவது வாங்கிக்கலாம். ஸோ இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்லோட் பண்ணியாச்சு. அண்ட் ஃபியூச்சரில் science and social science upload பண்ணுவேன், Tamil medium and English medium. So நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு அரையாண்டு தேர்வுக்கான நான் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணிவிட்டேன், அதுவும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, இது வந்து 2022 நடந்த 100 மார்க் கொஸ்டின்ஸ். இது மாதிரி நம்மளுக்கு வராது, 100 மார்க் வராது, 50 மார்க் தான் கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து எது இது பண்ண வேணாம். அந்த கொஸ்டினை நம்ம படிச்சுக்கிட்டோமாக்கும் இந்த கொஸ்டின் வந்து மேக்ஸிமம் வர வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? இது 10 மார்க்கு, அதாவது 10 கேள்வி 5 5 மார்க்கு எழுதுனா போதுமானது. இதை நீங்கள் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு இதை நீங்கள் உங்கள் புக்கில் எழுதி கொஞ்சம் நீங்கள் அப்படியே போட்டு பார்த்துக்குங்க. மேக்ஸை பொறுத்தளவு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரிப்பரேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, போட்டு பார்க்குறீங்களோ கணக்கு அது வரைக்கும் வரும், இல்லைண்டா வராது. மேக்ஸிமம் செகண்ட் மிட்டம் தான் அரையாண்டுக்கு வரும். ஸோ கவர் ஆகிக்கணும். So don't miss this video. You have to watch last ending. So just watch and this video help to your half yearly examination. So don't skip and watch and to take a preparation. அதாவது ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. ஓகே, இது 2023ல் 50 மார்க் கேட்டிருக்காங்க. 7 1 marks maximum. These are from book back questions. So you have to search in your book and get the answer once. Okay, and come to the second 2 mark question, 5 2 mark question. சரிங்களா? 5 வினாக்களுக்கு மட்டும் இடையிலே ஐ ரெண்டா 10. சரிங்களா? சாரி, 2 மார்க் கொஸ்டின்ஸு. சரிங்களா? இது பார்த்துங்க. இது இந்த ஆரம் 15 சென்டிமீட்டர். இதேமாரி ஒரு இது நம்ம எப்பயுமே கேட்டுருவாங்க. ஆனால் மேக்ஸிமம் இது கேட்ட கேள்வியை தான் திரும்பி திரும்பி கேட்டிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் ரீட் பண்ணால் தெரியும். இதில் நான் சொல்கிறேன், நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஓகேவா? அந்த ஏ அச்சு எக்ஸ் அச்சின் மீது 11 12 13 அதே மாடலில் தான் நம்ம திரும்பி கேட்பாங்க. இது கிராஃப் அண்டு ஜாமெண்ட்ரி. ஓகேவா? ஓகே, இது வந்து ஒன்லி ஜாமெண்ட்ரி தான், சாரி கிராஃப் இல்லை. சரிங்களா? ஒரு இணைகரம் ஏபிசிடி முக்கோணம் வரைக, இந்த இது ஒரு இதுமாரி கொடுத்து அது எண்ணில் அதை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது கேள்வி, சாரி ஸ்டூடெண்ட்ஸ், அது 5 மார்க்கு இது. ஓகேவா? இது 5 மார்க்கு கேள்வி, 5 எழுதுனா 25 மார்க். சரிங்களா? கீழே இருக்குது கிராஃப் அண்ட் ரெண்டுமே கிராஃப். யா, ரெண்டுமே கிராஃபு. கிராஃபில் நீங்கள் ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுனா போதுமான. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம ஜாமெண்ட்ரியும் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? நீங்கள் எல்லாத்துக்கும் ரெடியாக இருங்க. பட் 2024 நான் காமிக்கிறேன், அதுமாரி தான் நம்மளுக்கு மேக்ஸிமம் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து நம்ம வந்து இது பண்ண வேண்டாம்.
அஃப்ரைட் ஆக வேண்டாம். So just keep positiveness. 6 mark 1 words. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? 6 மார்க் 1 வேர்டு. நீங்கள் 2023 உள்ள அண்ட் 24 உள்ள கொஸ்டினை மட்டும் நீங்கள் படித்து ப்ரிப்பேர் பண்ணாலே போதுமானது. மேக்ஸிமம் இதே தான் வரும், அப்படி இல்லைன்னா இந்த மாடல் தான் வரும். ஓகேவா? கொஞ்சம் புரிஞ்சு படிங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல 8 மார்க் இருக்காங்க. பன்னெண்டாவது வினா வந்து முக்கியமான வினா. சரிங்களா? பன்னெண்டாவது 8 -2 -8 0 புள்ளிகளை இணைக்கும் கோட்டு துண்டின் நடுப்புள்ளியை காண்க. சரிங்களா? அதுக்கடுத்து 5 மார்க் கேள்விகள். சரிங்களா? இதே தான் அங்கே எப்படி கேட்டிருந்தாங்களோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. இது 20 மார்க்கு. சரிங்களா? அதே மாடலில் தான் 16 17 18 பாருங்கள். அதே நம்ம 2023 கிடச்ச அதே சேம். இதில் கிராஃபு இது வந்து 8 மார்க்கு. இதில் 2 எதுனா பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. சரிங்களா? இதில் அல்லது கேள்வி கொடுத்துருக்காங்க, வரைபடம் வரைக. இது வந்து கிராஃபு. அதுக்கடுத்து 2 ஜாமெண்ட்ரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து மாற்றி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ரெண்டுலேயும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறது நல்லது. சரிங்களா? ஜாமெண்ட்ரி அண்ட் கிராஃபு ரெண்டுமே வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஆனால் அதே கேட்டதே தான், கேட்ட மாடல் தான் கேட்பாங்க. சரிங்களா ஸ்டூடெண்ட்? ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து நீங்கள் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிங்க. இந்த கொஸ்டின் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாலே நம்ம ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். அண்ட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிச்சிங்கனாக்கா 50க்கு நீங்கள் 40 45 வாங்கிடலாம். Okay students, thank you for வாட்சிங் this video and like பண்ணால் மறந்துடாதீங்க. Okay, bye bye.